siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மனோஜ் எப்பயும் போல் கடைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது அவருக்கு ஃபோன் வருது. அங்கே ஏற்கனவே மனோஜ் கடைக்காக கடன் வாங்கினவங்க மனோஜுக்கு ஃபோன் பண்ணி, சார் 2 நாளாக கடைக்கு வரலை நீங்கள், ஆமாம் உங்களை பார்க்க வரணுமே, நீங்கள் எங்ககிட்ட வாங்கின பணத்தையும் தரலை, இந்த 2 மாதமாக வட்டி பணமும் தரலை, எப்போ தான் பணத்தை திருப்பி தர போகிறீங்கன்னு கேட்க உடனே மனோஜும், சார் சார் பொறுமையாக இருங்க சார், நான் பெரிய கடையோட ஓனராக இருக்கேன், உங்களை ஏமாத்தவா போகிறேன், என்னை நம்பி தானே சார் நான் கேட்ட பணத்தை கொடுத்தீங்க, இப்போ என்ன சார் இப்படிலாம் பேசுகிறீங்க, இன்னும் 10 நாளையில் அந்த பணத்தை கொடுத்துட்றேன் சார் அப்படின்னு சொல்ல, வட்டி பணம் கொடுக்கவே 10 நாள் தேவைப்படுதுன்னா நீங்கள்லாம் என்ன பிஸ்னஸ் செய்கிறீங்களோ தெரியல, உங்களை நம்பி உங்கள் கடையை பார்த்து ஏமாந்து பணம் கொடுத்து இப்போ நாங்கள் தான் ஏமாந்துருவோமோன்னு பயமாக இருக்குது, நாளைக்கு நீங்கள் பணத்தை கொண்டு வரலன்னா அவ்வளவுதான், கடையில் வந்து பெரிய பிரச்சனை செஞ்சாதான் பணத்தை திருப்பி தருவீங்க போலயே. சரி சார் 2 நாள் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் சார், இந்த 2 நாளைக்குள்ளே பணத்தை எப்படியோ திருப்பி தந்துடுங்க, இல்லைன்னா கடையில் வந்து பிரச்சனை செஞ்சுருவோம், உங்களெல்லாம் இனி நம்பக்கூடாதுன்னு நாங்கள் எல்லாரும் முடிவெடுத்துட்டோம் சார், அதனால் கடைக்கு வந்து நாங்கள் பிரச்சனை செய்யக்கூடாதுன்னா பணத்தை திருப்பி கொடுத்துருங்க, ரொம்ப நாள் இப்படி எங்களை ஏமாத்தலாம் நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை ரொம்ப கோவமாக அந்த ஆளுங்க வைக்கிறாங்க. உடனே இங்கே மனோஜும், என்ன இவர் இப்படி பேசுகிறாரு, அது மட்டும் இல்லாமல் நான் என்னவோ அவசரத்துக்கு பணத்தை கடனாக வாங்கினேன், ரோகிணி கிட்ட கூட இதை பற்றி சொல்லவே இல்லையே, அப்புறம் எப்படி நான் பணத்தை திருப்பி தரது, ஆனால் ரோகிணியோட ஃப்ரெண்டுக்காக ரோகிணி என்கிட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்கால, அதுக்கு வட்டி பணத்தையும் சரியாக தரதில்லை, பேசாமல் அந்த பணத்தை கேட்டால் என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு மனோஜ். ரோகிணி வேற பார்லருக்கு போயிட்டா, எப்படியும் கடைக்கு வருவாள், இதை பற்றி பேசிட வேண்டியதான் அப்படின்னு சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு மனோஜ் கடைக்கு ரொம்ப சோகமாக கிளம்புறாரு. இதை பார்த்துட்டு இருக்க விஜயா யோசிக்கிறாங்க, என்ன என் பையன் எப்பயுமே மனோஜ் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டா இவன் என்னவோ கடைக்கு போகும்போதே இப்படி சோகமாக போனா அங்கே போய் என்ன வேலையை பெருசாக பார்க்க போறானோ தெரியல, இந்த மனோஜை படிக்க வச்சதே வீண் தான் போல, இந்த முத்து மீனாக்கு இருக்கிற புத்திசாலித்தனம் கூட இந்த மனோஜ் கிட்ட இல்லையே நினைக்கும் போது தான் மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. படிக்கலைனாலும் இந்த மீனாவை கண் கலங்காமல் சந்தோஷமாக பார்த்துக்கிறான் இந்த முத்து, தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து அவன் வந்து நல்லா சவாரிக்கெலாம் போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனால் அந்த மனோஜ் அப்படி இல்லை, என் வீட்டுக்காரரோட பணத்தில் கடையை ஆரம்பித்தாலும் கடைக்கு போக பிடிக்காமலாம் போயிட்டுருக்கான், இதில் இவனுக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் இருக்கோ தெரியலையே, வந்த உடனே மனோஜ்கிட்ட என்னன்னு கேட்கணும் அப்படின்னு மனோஜை பற்றி யோசிக்கிறாங்க விஜயா. மனோஜ் கடைக்கு போன உடனே எப்படி பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ண போறனோ தெரியல அப்படின்ற கோபத்தில் வேலை பார்க்குற ஸ்டாஃபை எல்லாரையும் கூப்பிட்டு திட்டுறாரு. சரியாக வேலை பாருங்க, வர கஸ்டமர்கிட்ட பேசி எப்படியாவது தினமும் 2-3 பொருளையாவது நம்ம வித்தே ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க உடனே அங்கே உள்ளவங்களும், சார் கஸ்டமர் யாரும் வந்தால் தானே சார் வேலை பார்க்குறதுக்கு, யாரும் வராமல் நாங்கள் எப்படி சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்ய முடியும்னு கேட்க, அதெல்லாம் வருவாங்க, நான் எவ்வளோ பெரிய கடையை ஆரம்பிச்சிருக்கேன், கடையை நம்பி கண்டிப்பாக 10 கஸ்டமர் கூடவா ஒரு நாளைக்கு வரமாட்டாங்க, வருவாங்க வருவாங்க, நீங்கள் போங்க அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்க ரோகிணியும் எப்பயும் போல கடைக்கு வராங்க. அங்கே கணக்கெல்லாம் பார்த்துட்ருக்க முத்து கேட்குறாரு, ஆமாம் ரோகிணி, இது யாருக்கு நீ இவ்வளோ பொருள் கொடுத்துருக்க? பாதி பணம் தான் வந்திருக்கு. ஆமாம் என்னது இது அப்படின்னு கேட்க அப்போ தான் ரோகிணிக்கு ஞாபகம் வருது, பிரவுன்மணி ஏதோ சொந்தக்கார கல்யாணம்னு சொல்லி இங்கே வந்து பொருளெல்லாம் வாங்கிட்டு போனாரு, மீதி பணத்தையும் தரலை, வசமாக மாட்டிக்கிட்டேன், என்னன்னு சொல்லி சமாளிக்க, இப்போ என்கிட்ட பணமும் இல்லையே, மனோஜ் கிட்ட ஏதாவது சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு, நீ கவலைப்படாத மனோஜ், இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான், அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டு கல்யாணத்துக்காக வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் என்கிட்ட சொல்லி வாங்கிட்டு போயிருக்காங்க, மீதி பணத்தையும் தந்துருவாங்க, நான் நம்பி தான் கொடுத்துருக்கேன், நான் உன்ன மாதிரி ஏமாற மாட்டேன் மனோஜ், கவலைப்படாத, இன்னும் 2-3 நாளையில இந்த பணமும் வந்துடும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே இங்கே ரொம்ப கோவமாக மனோஜ் இருக்கிறத பார்த்துட்டு ரோகிணியும், என்னாச்சு மனோஜ், ஏன் இவ்வளோ சோகமாக கோவமாக இருக்க? நான் வரும்போதே பார்த்தேன், வேலை பார்க்குற ஸ்டாஃபெல்லாம் கூப்பிட்டு இப்படி திட்டிகிட்டு இருந்தா அவங்களுக்கும் உன் மேலே கோவம் வரும், வேலை பார்க்கணுன்ற எண்ணம் வரவே வராது, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மனோஜும், ஒன்றில் ரோகிணி, காலையில் கடைக்கு கிளம்பும் போதே நான் கடன் வாங்கின ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, இன்னும் 2 நாளையில் மொத்த பணத்தையும் தரலைன்னா கடையில் வந்து பிரச்சனை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு கேட்க, அதுக்கு ரோகிணியும், நீ எதுக்கு கடன் வாங்கின, என்ன கேட்காம ஏன் இப்படிலாம் செய்கிற, உனக்காக நான் ஏற்கனவே வெளியில் கடன் வாங்கி கொடுத்துருக்கேன், இதில் நீ வேற கடன் வாங்கியிருக்கியா, நல்லதாக இருக்கு போ அப்படின்னு சொல்ல, வேற என்ன செய்ய ரோகிணி, கடையில் அந்த டீலர்ஷிப்புக்காக கொஞ்சம் நான் பணம் தர வேண்டியதாக இருந்தது, அது மட்டும் இல்லாமல் சப் டீலர்ஸ் எல்லாருமே என்கிட்ட பணத்தை கொடுத்தாங்கல்ல, நான் கூட அந்த பணத்தை வாங்கி தானே வீடு வாங்கணும்னு நினச்சி நம்ம கூட பணத்தை ஏமாந்துட்டோமே, அவங்களுக்கெல்லாம் பொருள் அனுப்பணும்னு சொல்லி நான் இங்கே சந்தோஷ் சாருக்கு பணத்தை கொடுக்கணும்னு நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கினேன், அதனால தான் இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேன், என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க ரோகிணி, நான் ஏமாத்திடுவணும்னு நினச்சி ஃபோன் பண்ணி திட்டுறாங்க, இன்னும் 2 நாளையில் பணத்தை கொடுக்கலன்னா இங்கே வந்து பிரச்சனை செஞ்சுருவாங்க, எப்படியாவது கொடுக்க வேண்டிய பணத்தை ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரோகிணியும், எவ்வளோ பணம் கடன் வாங்கியிருக்கேன்னு சொல்ல, 2 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும் ரோகிணி அப்படின்னு சொன்ன உடனே இங்கே ரொம்ப கோபமாக இருந்த ரோகிணி, உன் இஷ்டத்துக்கு நீ செய்வ, இப்போ பிரச்சனைன்னு வந்த உடனே என்கிட்ட வந்து நின்னா நான் என்ன செய்ய முடியும்? எப்போதான் மனோஜ் உனக்கு பொறுப்பு வரும்? இப்படி பொறுப்பே இல்லாமல் இருந்தா நீ எப்படி இந்த பிஸ்னஸ் செய்வ, எப்படி முன்னேறுவ? அந்த முத்துவை பார்த்தல, 2 கார் வச்சிருக்கான், ஆனால் இப்போ அந்த மீனா மூலமாக எவ்வளோ பெருசாக சம்பாதிக்கிறான்னு பார்த்தல, அந்த டிரைவிங் ஸ்கூலெல்லாம் ஆரம்பித்து நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கும் இந்த மீனா முத்து 2 பேருமே படிக்காதவங்க, அவங்களே இவ்வளோ திறமையாக புத்திசாலித்தனமாக இருக்கும்போது நீ எப்படி இருக்கணும்? ஆனால் நீ எல்லார்கிட்டையும் ஏமாந்து வந்து நிற்கிற, இப்போ உனக்கு உதவின்னு வேற வந்து நிற்கிற, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்க, அதுக்கு மனோஜும், நீ ஒன்றும் எனக்கு எந்த பண உதவியும் செய்ய வேண்டாம், உன் ஃப்ரெண்டு வித்யாவுக்காக அவங்க அம்மாவுக்கு ரொம்ப முடியாமல் இருக்காங்கன்னு என்கிட்ட 1 லட்ச ரூபா பணத்தை கடனாக வாங்கினல்ல, அந்த பணத்தை திருப்பி கொடு, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, வித்யாவுக்கு கடனாக வாங்கின அந்த பணத்தை திருப்பி தரணுமா? அதை எப்படி வித்யாவால் திருப்பி தர முடியும்னு சொல்ல, நீ தானே உன் ஃப்ரெண்டுக்காக பேசி என்கிட்ட கடன் வாங்கி கொடுத்த, அப்புறம் தரணும்ல அந்த பணத்தை, வட்டி பணத்தையும் நான் சரியாக கேட்டு வாங்குறதில்ல, நானும் இத்தனை நாள் கண்டுக்காம தானே இருந்தேன், எனக்கு ஒரு பிரச்சனைனா வேற யார் உதவி செய்வா, நீ தந்தே ஆகணும், இல்லைனா வித்யா கிட்ட ஃபோன் பண்ணி நானே பணத்தை கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த மனோஜ் வித்யாவுக்கு கடன் கொடுத்ததா நம்பி இப்படி பணத்தை திருப்பி கேட்டுட்டு இருக்காரு. ஆனால் நான் என் பையன் கிறிஷ ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு தான் அந்த பணத்தை வாங்கினேன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், 1 லட்ச ரூபா பணத்தை வித்யாவை திருப்பி தருவா, நான் தான் திருப்பி தரணும், இவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னு யோசிச்ச ரோகிணியும், நீ இப்படி என்கிட்டயே கணக்கு கேட்க ஆரம்பிச்சிட்ட, நான் வித்யா கிட்ட கேட்டு எப்படியாவது வாங்கி தரேன், ஆனால் உடனே முடியாது, 10 நாளைக்கு மேலே ஆகும், நான் கிளம்புறேன், இங்கே நின்னாவே உன்னை பார்க்க பார்க்க எனக்கு கோவம் தான் வருது, நீ கடன் வாங்கின உடனே என் ஃப்ரெண்டு கிட்ட பணத்தை கேட்க சொல்கிறல்ல, நான் உன்னை பார்த்துக்கிறேன் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிட்டு போகிற மாதிரி உடனே மனோஜை சமாளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மனோஜ் ரொம்ப சோகமாக இருக்காரு. என்ன செய்யன்னு தெரியல. இந்த ரோகிணியை நம்பி ரோகிணியோட ஃப்ரெண்டுக்கு பணத்தை கொடுத்துருக்க கூடாது, இப்போ எனக்கு ஒரு பண தேவைன்னா யாரும் உதவ மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கிறாரு. இங்கே மனோஜ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. மீனா எல்லாத்துக்கும் சமையல் செஞ்சு வைக்க எப்பயும் போல் முன்னாடி வந்து சாப்பிட்ற மனோஜ் ரூம்லேயே இருக்கிறத பார்த்துட்டு விஜயா போய் மெதுவாக கேட்குறாங்க, என்னாச்சு மனோஜ், ரோகிணி என்னடானா உன்கிட்ட பேசாமல் இருக்கா, நீயும் ரூம்லேயே இருக்க, சாப்பிட கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிற, என்ன பிஸ்னஸில் ஏதாவது பிரச்சனையா, இல்லை ரோகிணிக்கும் உனக்கும் இடையில பிரச்சனையா, ரோகிணி உன்னை எதுவும் சொன்னாலாடா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ரோகிணி பேசுகிறதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன், ரோகிணி எனக்கு எப்பயுமே நல்லது மட்டும்தான் செய்வா, எனக்கு தாம்மா கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்குது, எப்படி சமாளிக்கன்னு தெரியல, யார்கிட்ட உதவி கேட்டாலும் எனக்கு உதவ முன் வர மாட்டேங்கிறாங்க, நீங்களாவது உதவி செய்யுங்கம்மா, ஒரு 2 லட்ச ரூபா பணம் இருந்தால் போதும்னு சொல்ல, 2 லட்ச ரூபா பணமா, அதுக்கு நான் எங்கே போகிறது, நான் எப்படி உதவி செய்கிறதுன்னு கேட்குறாங்க. அம்மா, ரோகிணி பார்லர் வைக்கிறதுக்கு வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்து பணத்தை ஏற்பாடு பண்ணி தந்தீங்கல்ல, எனக்கு அதெல்லாம் செய்ய வேண்டாம், உங்ககிட்ட இருக்கிற நகையை மட்டும் கொடுங்கம்மா. ஏற்கனவே மீனாவோட நகையை கொண்டு போய் பிஸ்னஸ்க்காக அதை செலவு செஞ்சேன், அந்த நகையவே என்னால் திருப்பி தர முடியல, இப்போ நான் நிறைய பிரச்சனையில் இருக்கேன். ரோகிணி கிட்ட உதவி கேட்டால் ரோகிணி ரொம்ப திட்டுறாமா, முத்து மாதிரி நீ பெரிய திறமசாலி இல்லை, புத்திசாலி இல்லை, உனக்கெல்லாம் எதுக்கு இந்த பிஸ்னஸ்ன்னு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறாமா. ரோகிணி முகத்தில் முழிக்கவே அசிங்கமாக இருக்குது தெரியுமா, அவள் வர வர என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. முத்துவும் மீனாவும் எப்பயும் சந்தோஷமா இருக்கிறதையே சொல்லி காமிச்சிட்டு இருக்காமா. நான் மட்டும் என்ன சம்பாதிக்காமையா இருக்கேன், இல்லை பிஸ்னஸ் செய்யாமல் இருக்கேனா? படித்த படிப்புக்கேற்ற வேலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு இந்த கடையோட ஓனராயிருக்கேன். ஆனால் என்ன செய்ய, இப்போ கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்குது. இந்த கடனை மட்டும் சமாளிச்சுட்டா எப்படியாவது கடையில் வர லாபத்தை வச்சு உங்கள் நகையை திருப்பி கொடுத்துருவேன். அப்பாவுக்கு தெரியாமல் இதை மட்டும் செய்யுங்கம்மா. அப்படி தெரிஞ்சதுன்னா என் பணத்தையும் எடுத்துகிட்டு போய் ஏமாத்திட்டு மறுபடியும் உன் அம்மா கிட்டேயும் இந்த மாதிரி நகையை வாங்கியிருக்கியான்னு திட்ட ஆரம்பிச்சிருவாரு.
ஏன் கோவத்தில் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாலும் சொல்லிடுவார். ஆனால் இப்போ நான் இந்த கடனை சமாளிக்காமல் நான் பாட்டுக்கு இருந்தேன்னா கடன் கொடுத்த எல்லாரும் கடைக்கு வர்றது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து பிரச்சனை செஞ்சுருவாங்க. அப்புறம் அந்த முத்துவும் மீனாவும் என்னை மதிப்பாங்களாமா அப்படின்னு சொல்லி இங்கே விஜயாவோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாத்துறாரு மனோஜ். உடனே விஜயாவும், என்ன மனோஜ் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க, அந்த முத்து மீனா மதிக்கலைன்னா நாம் எதுக்கு அவங்களெல்லாம் கண்டுக்கணும், அவங்க ரெண்டு பேரையும் எப்படியும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னடானா ரோகிணி சொல்கிற மாதிரி தானே நடந்துக்கிற. முத்துவுக்கு சரியாக படிக்க தெரியாது, ஆனாலும் தனக்கு தெரிஞ்ச வேலையை வச்சு முன்னேறிக்கிட்டே இருக்கான். மீனாவும் என் பேச்சை கேட்காம பூ கொடுக்கறது டெக்கரேஷனோட செய்கிறதுன்னு அவளுக்கு நிற்க கூட நேரம் இல்லாமல் வேலை செய்கிறா, சம்பாதிக்கிறா. ஆனால் நீ அப்படி இருக்க மாட்டேங்கிறியே, பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? உன்னை யார் இவ்வளோ கடன் வாங்க சொன்னது? அதுவும் ரோகிணிக்கு தெரியாம. பேசாம ரோகிணியோட மாமா கிட்ட பணம் கேட்க வேண்டியதானேன்னு சொல்ல, ஆமா இப்போதைக்கு பணம்லாம் கிடைக்காதாமா, அதான் சொல்லியிருக்காளே ஏற்கனவே எல்லா சொத்தும் வருமா, அது வரைக்கும் பணம் கேட்டா இப்போதைக்கு ஒன்றும் செய்ய முடியாதாமா, என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. ரோகிணியை நான் நம்புறதுனால அவ சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கேன், நீங்கள் தாம்மா உதவி செய்யணும், வேற வழியே இல்லைம்மா, எனக்காக இதை மட்டும் செய்யுங்க, அப்பாவுக்கு தெரியாமல் நகையை கொடுங்கம்மா அப்படின்னு சொல்ல, உடனே விஜயாவும் வேற வழி இல்லாமல் அவங்க போட்டிருந்த செயின் வளையல்னு எல்லாத்தையுமே மனோஜ் கிட்ட கொடுத்து, மனோஜ் சீக்கிரமாக நகையை திருப்பி தந்துடுவேல்ல, உங்கள் அப்பாவுக்கு இது தெரிஞ்சதுன்னு வையி அவ்வளவுதான், உன்னை மட்டும் இல்லை என்னையும் சும்மா விட மாட்டார். உன்னை படிக்க வச்சதுக்கு இப்படி ஒவ்வொரு விஷயமா நீ செய்கிற, எனக்கு எதுவும் சரியாக படலை அப்படின்னு வேற வழி இல்லாமல் மனோஜ் அழுகிறத பார்த்துட்டு தாங்க முடியாத விஜயா மனசு மாறி நகையை கொடுத்துட்றாங்க. இங்கே மனோஜுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மா அடுத்த மாதமே இதெல்லாம் திருப்பி தரது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உங்களுக்கு வளையலெல்லாம் வாங்கி கொடுத்தேன்ல, அதே மாதிரி நகையெல்லாம் வாங்கி தரேம்மா, நீங்கள் எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்க, கண்டிப்பாக அப்பா முன்னாடி உங்களை அவமானப்படுத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நகையை வாங்கிடுறாரு மனோஜ். சோகமாக இருந்த மனோஜ் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு ரோகிணி கேட்குறாங்க, என்னாச்சு மனோஜ், ரொம்ப சோகமாக இருந்த, ஏதோ பணத்தேவை இருக்குன்னு சொன்னியே, இப்போ என்னாச்சு, பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டியான்னு கேட்க, இங்கே பாரு என் அம்மா கிட்ட என்னை பற்றி சொல்ல உடனே நகையெல்லாம் கொடுத்தாங்க, இதை வச்சு எப்படியாவது கடன் பிரச்சனையை சமாளிச்சிருவேன், அது மட்டும் இல்லை அடுத்த மாதம் நான் திருப்பி கொடுத்துருவேன் ரோகிணி, உன்னை நம்பி நீ தான் என்னை ஏமாத்திட்டியே, அது மட்டும் இல்லை உன் ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படியாவது நான் கொடுத்த பணத்தை வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி இதுக்கு மேலே பேசுனா அதுக்கப்புறம் இதை பற்றியே பேசி அந்த பணத்தை கேட்டுட்டு இருப்பாருன்னு அமைதியாயிடுறாங்க. மனோஜும் அடுத்த நாள் அந்த நகையை கொண்டு போய் வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி யார் யார்கிட்ட கடன் வாங்கினாரோ எல்லாத்தையுமே கொடுத்துட்றாங்க. மீதி இருந்த பணத்தை தன்னுடைய பிஸ்னஸ்க்காகவும் பயன்படுத்திடுறாரு மனோஜ். இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சம்பாதிச்சு அம்மாவுக்கு இந்த நகையை வாங்கி திருப்பி கொடுத்துடணும். எப்படியும் அப்பாக்கே இன்னும் பணத்தை திருப்பி தரலை, ஏன் மீனாவுக்கு தர வேண்டிய 2 லட்ச ரூபா பணத்தையும் தரலை, அம்மாவோட நகை தானே அப்புறமா பார்த்துக்கலாம், திருப்பணமா வேண்டாமான்னு பணம் வந்தால் முடிவெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அமைதியாக இருக்காரு.
அண்ணாமலை வெளியில் வேலைக்கு போயிட்டு வராங்க. இங்கே வந்த உடனே பரசு ஃபோன் பண்ணுறாரு. இப்படி இன்னைக்கு பவானி மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறா அண்ணாமலை, இப்படி என்னோட வீட்டில் இவ்வளோ பெரிய கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வச்சதுக்கு காரணமே மீனாவும் முத்துவும் தான் அப்படின்னு சொல்ல, எல்லாம் நல்லபடியாக நடந்ததில்ல பரசு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜயா சொல்கிறாங்க, ஏங்க என்ன உங்கள் ஃப்ரெண்டு பரசா? அவர் ஃபோன் பண்ணி பேச தானே செய்வார். ஏன்னா நீங்கள் தான் கல்யாணத்துக்கு தேவையான பணத்தெல்லாம் கொடுத்துருக்கீங்களே, ஏன் நம்ம போனோமா அந்த கல்யாணத்தை முடித்தோமான்னு மற்றவங்க மாதிரி வந்தால் இவ்வளோ பணம் செலவாயிருக்குமா? உங்கள் ஃப்ரெண்டுக்கு எதுக்குங்க 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தீங்க, அதுவும் என்ன கேட்காம அப்படின்னு கேட்க, என் ஃப்ரெண்டுக்கு பணம் தரணுமா வேண்டாமான்னு நான் முடிவெடுக்கணும். அதுவும் அது என் பணம் இல்லை, முத்து சேர்த்து வச்ச பணம். முத்துவே ஆசைப்பட்டு அங்கே பரசு கல்யாணத்தில் அந்த வீட்டு கல்யாணத்தில் பணம் கொடுக்கணும்னு நினைக்கும் போது நீ யார் அதை கேள்வி கேட்குறதுக்கு? உன்கிட்டயா நகையை வாங்கி வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன்? இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க நகையை பற்றி பேசுகிறீங்கன்னு கேட்க, இல்லை உன் பணத்தை எடுத்து என் ஃப்ரெண்டுக்கு கொடுத்த மாதிரில நீ கேள்வி கேட்குற, அதான் அப்படி சொன்னேன். ஆமாம் விஜயா, என்ன எப்பயுமே போட்டிருக்க நகையை விட இப்போ கம்மியாக இருக்குது, உள்ளே வச்சிருக்கியா என்னன்னு கேட்க, ஆமாங்க அங்கே உள்ளே தான் வச்சுருக்கேன், நகையெல்லாம் என்கிட்ட தாங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சமாளிக்கிறாங்க விஜயா. இங்கே அண்ணாமலை வேலை முடிஞ்சிட்டு வந்து அங்கே ஸ்கூல்லேருந்து கொண்டு வந்த எல்லாத்தையுமே தன்னுடைய அலமாரியில் வைக்கும்போது அங்கே விஜயாவோட நகை கம்மியாக இருக்கிறத பார்க்குறாரு. பார்த்த இங்கே அண்ணாமலைக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன விஜயா என்னவோ போட்டிருந்த நகையெல்லாம் அலமாரியில் இருக்குன்னு சொன்னா, ஆனால் இங்கே எதுவுமே காணோம். விஜயா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, என்ன விஜயா இது, உன் நகையை நீ போட்டுக்கல, இங்கே எடுத்து வைக்கவும் இல்லை, அப்புறம் நகை எங்கே, யார்கிட்டையாவது கொடுத்துருக்கியா, இல்லை பார்வதிக்கு கொடுத்தியான்னு கேட்க, இல்லைங்க யார்கிட்டையும் கொடுக்கல, நான் வச்சிருக்கேங்க அப்படின்னு சமாளிக்க, உன் முகமே சரியில்லை, ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிற, என்னாச்சு, நீ எப்பயுமே நகையை போட்டிருப்பல்ல, அந்த நகையை தான் காணுமே அப்படின்னு சொல்ல, இல்லைங்க காணாமல் போகலை, அது வேற ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட சொல்லாமல் ஒரு விஷயம் செஞ்சுட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க. மனோஜுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருந்துதான், அதுக்காக என்கிட்ட வந்து பணம் கேட்டு நின்னான். பணத்தை நான் எங்கேருந்து தரது, 2 லட்ச ரூபா பணம் கேட்டாங்க, அது இல்லாமல் நகை இருந்தால் நான் எப்படியாவது சமாளிச்சிருவேன்னு சொன்னான். ரோகிணியாலையும் உதவி செய்ய முடியாதான், வேற வழி இல்லாமல் உங்ககிட்ட கேட்டால் திட்டுவீங்களேன்னு என்கிட்ட இருந்து நகையை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அண்ணாமலை ரொம்ப கோவமா, என்னது நகையை கொடுத்தியா, யாரை கேட்டு கொடுத்த, இது என்ன உங்கள் அப்பா போட்ட நகையா, எப்போ பார்த்தாலும் இது என் வீடு என் வீடுன்னு சொல்லுவியே, அதே மாதிரி இது ஏன் நகைன்னு சொல்ல, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நான் உனக்கு வாங்கி கொடுத்த நகை, அதை எப்படி நீ மனோஜ் கிட்ட கொடுப்ப, அதுவும் என்ன கேட்காம நீ உன் இஷ்டத்துக்கு இந்த வீட்டில் என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறியா? அப்படியே மனோஜுக்கு பிஸ்னஸில் பிரச்சனை இருந்தால் முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்கணும். நீ பாட்டுக்கு மீனாவோட நகையை முன்னாடி எடுத்து கொடுத்த, அதுக்குண்டான பணத்தையும் இன்னும் அந்த மனோஜ் தரல, உன் நகையை மட்டும் திருப்பி தருவான்னு எந்த நம்பிக்கையில் கொடுத்த? உன் பையன் மனோஜை பற்றி நல்லா தெரியுமா தெரியாதா? வீட்டில் ஒரு பணம் நகைன்னு எதையும் வைக்க முடியாது, அதுவும் இப்போ உன் நகையை வேற வாங்கியிருக்கான், இனி கண்டிப்பாக அந்த நகை திருப்பி வரப்போகிறதே இல்லை. இன்னைக்கு மனோஜ் வரட்டும், உன்னையும் சும்மா விட போகிறதில்ல, அந்த மனோஜையும் சும்மா விட போகிறதில்ல.
கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்கின நகை எல்லாத்தையும் உன் பையன்கிட்ட கொடுக்குறியே, இதே முத்துவுக்கு ஒரு தேவைன்னா இப்படி நகையை கொடுத்து உதவி செய்வியா? செய்ய மாட்டல்ல. அப்போ அது என்ன மனோஜுக்கு மட்டும் இவ்வளோ பெருசாக நீ உதவியெல்லாம் செஞ்சிட்ருக்க? தப்பு விஜயா, நீ செய்கிறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாங்க, ஏற்கனவே மனோஜுக்கு கடன் இருக்கிற விஷயம் முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் என்கிட்ட நகையை வாங்கிட்டு போனான். கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருங்க, நான் சொல்கிறத கேளுங்க. மனோஜ் வந்த உடனே திட்டினீங்கன்னா அவன் எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்பான். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கு பொறுமையாக இருக்கணும்? உன் பையனுக்கு நீ சப்போர்ட் பண்ணுவ, நான் அமைதியாக இருக்கணுமா? பேசாமல் மனோஜை கூட்டிகிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிரு. உன்னால தான் அவன் திருந்தவே மாட்டேங்கிறான். ஏன் 27 லட்ச ரூபா பணத்தை என்னை கேட்காம என்னை ஏமாற்றி எடுத்துகிட்டு போய் அந்த ஜீவா கிட்ட கொடுத்து மறுபடியும் ஜீவா கொடுத்த பணத்தை இப்போ வரைக்கும் தராமல் அந்த ரோகிணியும் மனோஜும் ஏமாத்திட்டு இருக்காங்க. இதில் நீ வேற நகையை கொடுத்துட்ருக்க. அப்படி என்ன மனோஜ் மேலே உனக்கு இவ்வளோ நம்பிக்கை? கண்டிப்பாக அந்த நகை வரப்போகிறதே இல்லை, பார்த்துக்கிட்டே இரு. ஏன் 27 லட்ச ரூபா பணத்தையே தராமல் இன்னும் ஏமாத்திட்டு தானே இருக்கான் உன் பையன். இதில் நகையை வேற கொடுத்துருக்கல்ல, சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சத்தமாக பேச அங்கேருந்த முத்து, மீனா, ரவின்னு எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன ஏதுன்னு கேட்க உடனே அண்ணாமலையும், பாரு உங்கள் அம்மா என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு, அந்த மனோஜுக்கு ஏதோ தேவையாம், பண தேவைன்ன உடனே நகையை எடுத்து கொடுத்துருக்கா. இவளோட நகையை கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல. இப்படி அந்த மனோஜுக்காக ஒவ்வொன்றா செய்ய எனக்கு இந்த விஜயா கிட்ட பேசவே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது உடனே ரவியும், என்னம்மா இது, ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல்ல அப்பா கிட்ட சொல்றதை விட்டுட்டு மனோஜை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும், மீனா அண்ணியோட நகையவே எடுத்துட்டு போயிட்டு இப்போ வரைக்கும் நகையவும் திருப்பி தரல, அதுக்குண்டான பணமும் வரல, அப்புறம் நீங்க நகையை கொடுத்தா அவன் எப்படிம்மா திருப்பி தருவான்? இதெல்லாம் சரியில்லை அப்பா, நீங்க மனோஜ் வந்த உடனே என்ன ஏதுன்னு கேட்டு பேசி முதல்ல அம்மாவோட நகையை திருப்பி தர சொல்லுங்க. இதை ரோகிணி அன்னைக்கு தெரியுமான்னு வேற தெரியலையே அப்படின்னு வீட்டில் எல்லாரும் இதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. இங்க முத்து பதில் பேசாம அமைதியா நிக்காரு. முத்து யோசிக்கிறாரு, இது அம்மாவோட நகை, எப்பயுமே அம்மாவுக்கு மனோஜ் தானே பிடிக்கும், அதனால தான் யார்கிட்டையும் கேட்காம உதவி செஞ்சுருக்காங்க. அந்த பார்லர் அம்மாவுக்கு பண ஏற்பாடெல்லாம் செஞ்சு பார்லர் வச்சு கொடுத்தாங்க. இதே எனக்கு உதவி செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அவங்க நகை அவங்களே பேசிக்கிட்டோன்னு பொறுமையாக அமைதியாக நிற்கிறாரு முத்து. இங்கே மனோஜ் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராரு. இனி கடன் பிரச்சனை இல்லை, அம்மாவோட நகையை அப்புறமா திருப்பி தந்துக்கலான்னு வந்த உடனே அண்ணாமலை, மனோஜ் நீ செஞ்சதெல்லாம் சரியா? நீ யாரு முதல்ல அம்மா கிட்ட இருந்து நகையை வாங்கிட்டு போகிறதுக்கு? உன் அம்மா உன்கிட்ட நகையை கொடுத்தா நீ பாட்டுக்கு வாங்கிட்டு போயிருவியா? என்கிட்ட கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்ல, அப்பா என்னப்பா அதுக்குள்ளே அம்மா சொல்லிட்டாங்களா? என்னம்மா நீங்கள் இப்படி பிரச்சனை வரக்கூடாதுன்னு தானம்மா நான் யார்கிட்டயே சொல்லாதீங்கன்னு சொன்னேன். நான் அடுத்த மாதம் திருப்பி தந்துடுவேன்ப்பா, இதுக்காக தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாதீங்கன்னு சொன்ன உடனே, நீ யாருக்கு எதை திருப்பி தந்த? ஏன் 27 லட்ச ரூபாய் திருப்பி தந்தியா? இல்லை மீனாவுக்கு தர வேண்டிய 2 லட்ச ரூபா பணத்தை திருப்பி தந்தியா? அப்படி இருக்கும்போது உன்னை நம்பி விஜயா எதுக்காக நகையை கொடுக்கணும்? எனக்கு நாளைக்கே நகை வேணும், நீ கடன் வாங்கு, என்னவும் செய், நீ தான் பெரிய பிஸ்னஸ் செய்கிறதா சொல்லிட்டு இருக்கியே, அப்புறம் எதுக்கு கடன் வாங்குற? ஏமா ரோகிணி நீயும் மாமா சொல்லி புரிய வைக்க மாட்ட, இந்த மனோஜுக்கு நீயும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, இல்லை அங்கிள் நான் எவ்வளவோ சொன்னேன் கடன் வாங்காதன்னு, உங்கள் பையன் மனோஜ் கேட்குறதா இல்லை, இதில் என்கிட்ட பணம் இருக்கான்னு கேட்டார், என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிட்டேன், அதான் விஜயா அத்தை இப்படி செஞ்சுருக்காங்கன்னு சொல்ல, இங்கே மனோஜையும் விஜயாவையும் வெளுத்து வாங்கின அண்ணாமலை ரொம்பவே கோவமா, நீங்கள் ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டீங்க, அடுத்தவங்களோட நகையவே நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் எடுக்கிறவங்க, இப்போ உங்கள் அம்மா நகையவும் நீ வாங்கிட்டு போயிட்ட, இனி நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்காதீங்க, விஜயாவோட நகை நாளைக்கே வரணும், அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு ரொம்ப கோவமாக பேச உடனே விஜயா அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் என்னங்க அப்படி தப்பு செஞ்சுட்டேன், நம்ம பையனுக்கு தானே கொடுத்தேன்னு சொல்ல, இதே முத்துவுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா இப்படி நீ உன் நகையை கொடுத்துருப்பியா? கொடுத்துருக்க மாட்டேன். அப்புறம் எதுக்காக நீ இவனுக்கு மட்டும் இப்படி உதவி செய்யணும்? முத்து கார் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தான், அவனுக்கு கார் வாங்கணும்னு சொல்லி வீட்டு பத்திரத்தை கேட்டதுக்கு என்ன சொன்ன? முத்துவும் மீனாவும் படிக்காதவங்க, அவங்க எங்கே முன்னேற போகிறாங்க, நீங்கள் எதுக்கு கார் வாங்கி கொடுக்கணும்னு அத்தனை பேச்சு பேசுனியே, இப்போ நானும் அதே தான் உன்கிட்ட கேட்குறேன். இவனை போய் நம்பி நகையை கொடுத்துருக்கியே, நீ ஏமாந்து தான் நிற்க போற. நகையை நாளைக்கு மனோஜ் திருப்பி தரல, உன்னையும் மனோஜும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன் அப்படின்னு வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. விஜயாவும் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. மனோஜும் என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கிறாரு. என்கிட்ட பணமும் இல்லை, நகையவும் திருப்பி தர முடியாது. இந்த மாதிரி இருக்கும்போது வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குதே, அதுவும் இந்த முத்து மீனா முன்னாடி அவமானப்பட்டுல நிற்கிறோம் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை கிட்ட முத்து சொல்றாரு, அப்பா அம்மாவோட நகை தானே மனோஜுக்கு தானேப்பா கொடுத்தாங்க, நீங்கள் ஏன்ப்பா இப்படிலாம் பேசுறீங்கன்னு கேட்க, நீ பொறுமையாரு முத்து, நீயும் மீனாவும் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு எப்போ பார்த்தாலும் இந்த விஜயா திட்டிக்கிட்டே இருக்கா, அவமானப்படுத்துறா. ஆனால் மனோஜுக்கு நான் மட்டும் எல்லா உதவியும் செய்கிறா, என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு தாங்கிக்க முடியல அப்படின்னு சொன்ன உடனே இங்கே உடனே முத்து சொல்கிறாரு மனோஜ் கிட்ட, இப்போ உன்கிட்ட பணம் இருக்கா இல்லையா அம்மாவோட நகையை திருப்புறதுக்குன்னு கேட்க, இல்லை என்கிட்ட எந்த பணமும் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்பா அம்மாவோட நகையை நான் திருப்பி தரேன், அதுக்காக அம்மா வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டாம்ப்பா. என்னதான் அம்மாவுக்கு என்ன பிடிக்கலனாலும் அம்மா என்னையும் மீனாவையும் ஏற்றுக்காம இருந்தாலும் அவங்க அழுதா என்னால் தாங்கிக்க முடியலப்பா. அவங்க என் மேலே பாசம் வைக்காம இருக்கலாம், ஆனால் அம்மா மேலே எனக்கு ரொம்ப பாசம் இருக்குது. இங்கே மனோஜுக்கு உதவி செஞ்சதுக்கெல்லாம் நீங்கள் கோவப்பட்டா எப்படிப்பா? வீட்டை விட்டு வேற வெளியில் போக சொல்கிறீங்க, அம்மா எங்கே போவாங்க? நான் வேணும்னா அந்த நகையை திருப்பி தரேன். மனோஜ் அந்த நகையை எங்கே கொண்டு போய் கொடுத்து பணம் வாங்கினேன் நீ சொல்லு, நான் பணம் சேர்த்து வச்சுருக்கேன், அதை கொண்டு போய் கொடுத்து அம்மாவோட நகையை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ இப்படி மனோஜுக்கு உதவி செய்யணும்னு நினச்சாலும் அவன் உன்னை கண்டிப்பாக புரிஞ்சுக்க மாட்டான், உன்னை தம்பியாக கூட அவன் நினைக்க மாட்டேங்கிறான், அவனுக்கெல்லாம் நீ எதுக்கு உதவி செய்கிறேன்னு அண்ணாமலை கேட்க, அப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா, வீட்டில் ஒரு பிரச்சனைனா அதை சமாளிக்கணும், பெருசாக கூடாதுப்பா, நீங்கள் தானே இதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி மனோஜுக்காக அவர் முத்து சேர்த்து வச்ச நகையை கொடுத்து இங்கே விஜயாவோட நகையை திருப்புறதுக்காக முத்து சேர்த்து வச்சிருந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்து அந்த நகையை வாங்கிட்டு வந்துடுறாரு முத்து. வீட்டில் பிரச்சனைன்னு வந்தாலும் அம்மா கண் கலங்கி நின்னா என்னால் தாங்க முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு வந்த முத்து அந்த நகையை விஜயா கிட்ட கொடுக்குறாங்க. நகையெல்லாம் சரியா இருக்கான்னு பாருங்கம்மா அப்படின்னு சொல்ல விஜயா கண் கலங்கிக்கிட்டே பதில் பேசாமல் நிற்கிறாங்க. முத்துவா இதெல்லாம் எனக்காக செய்கிறான், இந்த மனோஜை நம்பி அவமானப்பட்டு நின்னப்ப நல்ல வேளை முத்து இந்த நகையை எடுத்துட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை அதுவும் இந்த விஜயாவுக்காக நீ செலவு செய்றியே, என்னைக்காவது விஜயா உன்னை மகனா பார்த்துருக்காளா, இல்லை நீ சாப்பிட்டியான் தான் கேட்டிருக்காளா? ஏன் முத்து நீ தேவையில்லாமல் ஓன் பணத்தை கொண்டு போய் இந்த மனோஜுக்காக, அதுவும் இந்த விஜயாவோட நகையை திருப்புறதுக்காக நீ பயன்படுத்தினேன்னு கேட்க, என்னதான் இருந்தாலும் அம்மாவோட நகையை தானேப்பா திருப்பியிருக்கேன். இந்த மனோஜுக்கு வேணும்னா அம்மா மேலே பாசம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் உண்மையான பாசத்தோடு இருக்கேன். அதை அம்மா புரிஞ்சுக்கலன்னா நான் என்னப்பா செய்ய முடியும் அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்க, இங்கே வந்து விஜயா வந்து முத்துக்கிட்ட நன்றி சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிரு முத்து, நான் எப்பயுமே உன்னை பிடிக்காத மாதிரி தான் நடந்திருக்கேன். எல்லாத்தையுமே மனோஜுக்காக பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆனால் இன்னைக்கு நான் மனோஜால் அவமானப்பட்டு நிற்கும் போது கூட நான் கடன் வாங்கியாவது உங்கள் நகையை திருப்பி தரேன்னு சொல்லாமல் என்னால் இப்போ எதுவும் செய்ய முடியாதுன்னு மனோஜ் சொல்லிட்டான். என்னை பற்றி அவனுக்கு அக்கறையும் இல்லை, பாசமும் இல்லை. என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப போகிறேன்னு உங்கள் அப்பா சொன்னதை கேட்டு தாங்க முடியாமல் நீ ரூம் கட்டணும்னு வச்சுருந்த பணத்தை கொண்டு போய் வச்சு கொடுத்து இந்த என் நகையை வாங்கிட்டு வந்த பார்த்தியா, உன் நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாள் மனோஜை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அவன் என்னை கண்டிப்பாக கண்டுக்க மாட்டான். ஆனால் நான் அழுகிறத பார்த்துட்டு உன்னால் தாங்கிக்க முடியலல்ல அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல மகனாக நீ இருந்திருக்க, அதை இத்தனை நாள் நான் புரிஞ்சுக்காமல் இருந்திருக்கேன் அப்படின்னு அந்த நகையை கையில் வச்சுக்கிட்டு முத்துவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்ட விஜயா ரொம்பவே அழுகுறாங்க. உடனே அண்ணாமலையும், பாத்தியா முத்துவோட உண்மையான பாசத்தை, ஆனால் உன் பையன் மனோஜ் பணம் வேணும்னா மட்டும்தான் பாசம் காட்டுற மாதிரி நடிப்பான். ஆனால் முத்து உண்மையாகவே பாசம் உள்ளவன். அதனால தான் நீ அழுதுகிட்டு இருக்கிறத பார்க்க முடியாமல் என்ன ஏதுன்னு கூட யோசிக்காமல் மாடியில் ரூம் கட்டணும்னு வச்ச பணத்தை கூட பற்றி யோசிக்காமல் உனக்குன்னு ஓ நகையை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருக்கான். ஆனால் முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஒரு பிரச்சனைனா முதல்ல சந்தோஷப்படுறது நீயாக தான் இருக்கும். இனியாவது திருந்தி முத்து மீனாவோட அருமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஏற்றுக்கோ, சந்தோஷமாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. உடனே மீனாவும், அத்தை அழாதீங்க அத்தை, அதான் நகை கிடச்சிருச்சுல்ல, இனி கண்டிப்பாக மாமா உங்களை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்ல மாட்டாங்க. இனி நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் மாமா கிட்ட கேட்டு செய்யுங்க, அவரை கோவப்படுத்தாதீங்க அத்தை அப்படின்னு சொல்ல, உடனே ரவியும், ஆமாம்மா இங்கே மீனா நீ சொல்கிறது தான் சரி, அப்பா கிட்ட கேட்டுட்டு நீங்கள் செஞ்சிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையும் வந்திருக்காது. இங்கே முத்துவும் மீனா அண்ணியும் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த பணத்தை இப்படி கொண்டு போய் கொடுக்க வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க மீனா அண்ணியும் முத்து அண்ணனும் உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்னு. அதை விட்டுட்டு இந்த மனோஜை நம்பி ஏமாந்து போய் நிற்காதீங்க. பணம் வேணும்னா வந்து பேசுவான், இதே வேண்டான்னா அவமானப்படுத்துவான். அப்பா முன்னாடி நீங்கள் அழுத உடனே மீனா அன்னிக்கும் முத்து அண்ணனுக்கும் அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஆனால் மனோஜ் பதில் பேசாமல் தானே நின்னா. உங்களுக்கு என்னைக்கும் இந்த ரோகிணி அண்ணையும் மனோஜும் சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டா முன்னாடி வந்து உங்களுக்கு உதவி செய்ய நிற்கிறது இந்த மீனா அண்ணியும் முத்துவான் தான் இருக்குமா. அதனால் முத்துவை புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல, மன்னிச்சிரு முத்து, இத்தனை நாள் உன்னை நான் மகனாக பார்க்கல, நீ சாப்பிட்டியான்னு கேட்கல, உனக்கு என்ன தேவை இருக்குன்னு கூட கவனிக்காமல் இருந்தேன். ஆனால் மீனாவால் இப்போ நீ நல்லா இருக்க, என்னை அம்மாவாக பார்த்து உன் உண்மையான பாசத்தை நீ காமிச்சிட்டு, நான் இத்தனை நாள் செய்யாததை நீ எனக்காக செஞ்சுட்டு என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு முத்து மீனாவை ஏற்றுக்கிட்ட விஜயா ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரோகிணிக்கு அவ்வளோ கோவம் வருது. இத்தனை நாள் இந்த மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு அத்தை நினச்சிட்டு இருந்தாங்க. ஏதோ முத்து செஞ்ச இந்த நல்லதால இப்படியா மனசு மாறுவாங்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனோஜ் தான் அப்படின்னு கோவத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. அத்தை மனசு மாறி மீனா முத்துக்கிட்ட நல்லா பேசி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்னை பற்றின உண்மை தெரிஞ்சால் சும்மா விட மாட்டாங்க, என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி ஏதாவது செஞ்சு இந்த முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி இங்கே மனசு மாறின விஜயா மீனா முத்துவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டதெல்லாம் பார்த்துட்டு இவங்க மூணு பேரும் சந்தோஷமாக பேசி சிரிக்கிறதெல்லாம் பார்த்த ரோகிணியால் தாங்க முடியாமல் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க.